கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு தனியார் விடுதியொன்றில் இருந்து ஒரு 12 வயதான சிறுமி வந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். அது மட்டுமின்றி இன்னொரு பெண்மணியும் கூட சுயநினைவின்றிய நிலையில வந்து மீட்கப்பட்டிருந்தார். இப்படி இருக்கின்ற கால நேரத்துல வந்து அந்த சடலமாக மீட்கப்பட்ட சிறுமியை குறித்த பாட்டிதார் அவரை வந்து விஷ ஊசி செலுத்தி கொலை செய்திருக்கின்றார் என்று அவரே வாக்குமூலம் கொடுத்த செய்தி வந்து தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. ஆகவே அது தொடர்பாகத்தான் நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். என்ன நடந்தது, எதற்காக அவர் இப்படி செய்தார் என்ற முழு விபரத்தையும் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று இந்த பாட்டி யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய அந்த திருநெல்வேலி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தனியார் அறையிலிருந்து இந்த பாட்டியும் அவருடைய சிறுமியும் வந்து மீட்கப்பட்டிருந்தார்கள். அந்த சிறுமிக்கு வந்து ஃபாத்திமா ஹீமா எனப்படுகின்ற அந்த சிறுமிக்கு 12 வயதாகின்றது. அவர் வந்து இறந்த நிலைமையிலையும் இந்த பாட்டி வந்து அதாவது இந்த பெண் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சுயநினைவின்றிய நிலையிலையும் தான் மீட்கப்பட்டிருந்தார். அதன் பின்னராக நேற்றைய தினம் போலீசார் வந்து அவரை நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தியிருந்த பொழுது அது விசாரணைகளை நடைபெற்றிருந்தது. அந்த விசாரணைகள்ல தான் தன்னுடைய வாக்குமூலத்தை சொல்லியிருக்கின்றார். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், தன்னுடைய பெயர் நாகபூசணி அப்படின்னு சொல்லியும் தனக்கு 55 வயதாகின்றது என்று சொல்லியும் அதை எல்லாவற்றையும் தாண்டி இவர் வந்து ஒரு மருத்துவ தாதியாக பணிபுரிந்தவர் என்பதையும் வந்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த பெண்மணியினுடைய, அதாவது இந்த 55 வயதான நாகபூசணி எனப்படுகின்ற இந்த பெண்ணினுடைய மகள் வந்து ஒரு முஸ்லீம் இளைஞனை வந்து காதலித்து திருமணம் செய்து கொண்டதாகவும் அதன் பின்னராக இருவருக்கும் இடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதன் காரணமாக இருவரும் பிரிந்து வாழ்ந்து வந்ததாகவும், அந்த பிரிந்து வாழ்ந்து வந்த கால பகுதிகளில் வந்து அந்த பிள்ளையை வந்து, அதாவது தன்னுடைய மகளுக்கும் அந்த முஸ்லீம் இளைஞனுக்கும் ஒரு மகளும் பிறந்திருக்கின்றார். அவர்தான் தற்பொழுது இறந்த அந்த சிறுமி. அந்த சிறுமி வந்து தன்னுடன் இருந்து வந்ததாகவும் அவர்கள் இருவரும் பிரிந்திருந்த நேரத்தில் இந்த சிறுமியை இவர்தான் வளர்த்து வந்திருக்கின்றார். அதன் பின்னராக அந்த சிறுமியினுடைய தாய் தந்தை இருவருமே பிரிந்து வெவ்வேறு திருமணங்கள் வந்து செய்து தனியாக வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள். அப்பொழுதும் இந்த சிறுமி வந்து அவருடன் தான் இருந்திருக்கின்றது. ஆனால் அதன் பின்னராக அந்த சிறுமியினுடைய தந்தையார் வந்து தன்னுடைய மகளை தன்னுடன் அனுப்பி வைக்கும்படியாகவும் தானே அவரை வளர்ப்பதாகவும் கூறி அந்த சிறுமியை வந்து அழைத்து கொண்டு சென்றிருக்கின்றார். அந்த சிறுமி சென்றதன் பின்னராக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பாட்டிக்கு தன்னுடைய பேத்தியினுடைய பிரிவை தாங்க இயலாமல் சென்றிருக்கின்றது. அதாவது அவரை வந்து அவருடைய எதிர்காலம் குறித்த கவலையும் வந்து அவருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக ஒரு சில மாதங்கள் வந்து அவர் மன உளைச்சலுக்கும் உள்ளாகி இருந்திருக்கின்றாராம். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த மன உளைச்சலில் இருந்து கொஞ்சமே மீண்டும் மீண்டுமாக தன்னுடைய அந்த பேத்தியை பார்க்கறதுக்காண்டி திருகோணமலைக்கு சென்று அந்த தன்னுடைய மருமகன், அதாவது அந்த சிறுமியினுடைய தகப்பனிடம் கேட்டிருக்கின்றார், என்னுடைய பேத்தியை தன்னுடன் அனுப்பி வைக்கும்படியாகவும் தான் ஒரு சில நாட்களுக்கு வந்து கொண்டு சென்று வைத்திருந்து விட்டு மீண்டுமாக வீட்டில் வந்து விடுவதாக கூறியிருக்கின்றார். அதற்கும் வந்து தந்தையார் சம்மதம் தெரிவித்து அந்த சிறுமியை அனுப்பிவிட்டிருக்கின்றார். இப்படி அனுப்பி வைக்கின்ற பொழுதுதான் அந்த சிறுமியை அழைத்து கொண்டு இந்த பாட்டி யாழ்ப்பாணம் வந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த திருநெல்வேலி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் அறையில வந்து தான் அங்கே இருக்கக்கூடிய பிரபல தனியார் மருத்துவமனையில வந்து அந்த சிறுமிக்கு மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றோம் என்று சொல்லித்தான் அங்கு வந்து அந்த அறையை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதன் பின்னராக பார்த்தீங்கன்னா அந்த அறையில அந்த சிறுமியை விட்டுவிட்டு இவர் மட்டும் வெளியில போய் மருந்தகத்துல வந்து தூக்க மாத்திரை மற்றும் இன்னும் சில மாத்திரைகளையும் ஊசியையும் வந்து வாங்கி கொண்டு வந்திருக்கின்றார். அதனை வாங்கி கொண்டு வந்து அறையில இருந்த சிறுமிக்கு வந்து தூக்க மாத்திரையை கொடுத்துவிட்டு சிறுமி நித்திரையானதன் பின்னராக அந்த மருந்துகளை கலந்து ஊசி மூலமாக அந்த சிறுமியினுடைய உடலுக்குள் செலுத்தி இருக்கின்றார். அது மட்டுமின்றி அதன் பின்னராக தானுமே அந்த ஊசியை போட்டுக்கொண்டதாகவும் சொல்லியிருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த சிறுமியும் இந்த பெண்ணும் வந்து 3 நாட்களாக வெளியில வராத நிலைமையில அந்த விடுதியில் இருந்த ஒருவர் வந்து அதன் அருகாக சென்ற வேளையில துர்நாற்றம் வீசியதை அடுத்துதான் விடுதி பொறுப்பாளர்களுக்கு அறிவித்து அதன் பின்னராக அவர்கள் கோப்பாய் போலீசாருக்கு அறிவித்து அங்கு வந்து பார்த்த பொழுதுதான் இப்படியான ஒரு சம்பவம் வந்து நடந்தது அவர்களுக்கு தெரிந்திருக்கின்றது. அதன் பின்னராக சுயநினைவு இல்லாமல் இருந்த அந்த பெண்மணியை உடனடியாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்திருக்கின்றார்கள். அவருக்கு வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு அவர் தேறியதன் பின்னராகத்தான், அவருடைய உடல்நிலை தேறியதன் பின்னராகத்தான் கோப்பாய் போலீசார் அவரை கைது செய்திருக்கின்றார்கள். ஏன்னு சொன்னால் அங்கிருந்து இன்னொரு கடிதம் வந்து மீட்கப்பட்டிருக்கின்றது அந்த அறையில இருந்து. அந்த கடிதத்தை வந்து நான் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல போடுறேன், நீங்களுமே பார்க்கலாம். அந்த கடிதத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் தெளிவாகவே எல்லா விடயத்தையும் சொல்லியிருக்கிறார். தன்னுடைய பேத்தியை வந்து பிரிவு தன்னால் தாங்க முடியாது என்று சொல்லியும், அதே மாதிரி தன்னுடைய பேத்தியை எதிர்காலம் குறித்த கவலை தனக்கு இருப்பதாகவும், அதனால் தாங்கள் இருவருமே இறந்து போவதாகவும், தங்களினுடைய உடலை வீட்டிற்கு எடுத்து செல்ல வேண்டாம், வைத்தியசாலையினூடாகவே அடக்கம் செய்யும்படியாகவும் அதில் தெரிவித்துக் கொள்ள குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் சென்று அந்த மாத்திரைகள் அந்த ஊசி எல்லாத்தையுமே வாங்கிக் கொள்வதற்கு இன்னும் கொஞ்சம் இலகுவாக இருந்த காரணம் இவரிடம் வந்து மருத்துவ தாதிக்கான அடையாள அட்டை இருந்திருக்கின்றது. ஆகவே அதனை காட்டித்தான் அவர் அவ்வளத்தையுமே கொள்வனவு செய்திருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது நேற்றைய தினம் அவரை வந்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்தார்கள். அதன் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிமன்றம் எதிர்வரும் 27ஆம் தேதி வரைக்கும் அவரை விளக்கமறியலில் வைக்கும்படியாக உத்தரவிட்டிருக்கின்றது. இப்படியான ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்படியான ஒரு சூழ்நிலையில அந்த சிறுமியினுடைய தாயாரை பற்றி எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. ஆனால் அந்த சிறுமியினுடைய தந்தை தான் மறுபடியுமாக வந்து அந்த சிறுமியின் உடலை பொறுப்பேற்று அடக்கம் செய்ததாக சொல்லப்படுகின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஃபாத்திமா ஹிமா எனப்படுகின்ற இந்த 12 வயதான சிறுமி வந்து உண்மையிலேயே நல்லா படிக்கக்கூடிய மாணவியும் கூட, அவர் வந்து புலமை பரிசல்ல பரிசல் பரீட்சையில வந்து சித்தி பெற்றதாகவும் அவருடைய உறவினர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். இது எல்லாவற்றையும் தாண்டி அந்த சிறுமிக்கு தன்னை கொலை செய்வதற்காகத்தான் பாட்டி தன்னுடன் அழைத்து செல்கின்றார் என்பதும் அவருக்கு தெரியாது. பாட்டியில் இருந்த நம்பிக்கையில் அவர் கொடுத்த மாத்திரைகள் எல்லாத்தையுமே வாங்கி அவர் போட்டிருக்கின்றார். இவை எல்லாத்தையும் தாண்டி அந்த சிறுமி வந்து இறந்து 3 நாட்கள் ஆகியிருக்கலாம் என்ற ஒரு தகவல், அதாவது 3 நாட்களின் பின்னராகத்தான் அவரை அந்த அறையிலிருந்து மீட்டிருக்கின்றார்கள். காரணம், அந்த சிறுமியினுடைய உடல் ரொம்பவே பாதிப்படைந்த நிலைமையில இதுதான் அந்த சிறுமி அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் காணவே முடியாது. அப்படி உருக்குலைந்த நிலைமையில தான் அந்த சிறுமியினுடைய உடல் இருந்திருக்கின்றது. ஆனால் இதை வந்து நிறைய பேருக்கு நிறைய விதமான கேள்விகள் ஒவ்வொருத்தருமே கேட்டுக்கொண்டு வருகின்றார்கள். என்னன்னு சொல்லி சொன்னால், இவருக்குமே அந்த ஊசி செலுத்தி இருக்கின்றார் என்கின்ற பட்சத்தில் அவர் மட்டும் உயிருடன் இருந்திருக்கின்றார். அது மட்டுமின்றி 3 நாட்களாக வெளியில வரவில்லை, 3 நாட்களாக அவர் சுயநினைவில்லாமல் தான் இருந்தாரா என்கின்ற நிறைய கேள்விகள் இருக்கின்றது. ஆகவே இனி வருகின்ற காலங்களில் போலீசார் வந்து அதனை முன்னெடுத்து செல்வார்கள் என நினைக்கின்றேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த ஒரு இழப்பை அவர்களுடைய உறவினர்கள் மட்டுமின்றி இன்றைக்கு எல்லா தமிழர்களிடையிலேயுமே ஒரு அச்சுறுத்தலாக அமைந்திருக்கின்றது. காரணம், சொந்த பாட்டி சொந்த பேத்தியை வந்து இப்படியாக செய்தது, எதிர்காலம் குறித்த கவலைகள் இருந்தால் நிச்சயமாக அந்த தகப்பனார் வந்து அந்த சிறுமியை ஒழுங்காக பார்த்து கொள்ளவில்லை என்ற எந்த ஒரு குற்றச்சாட்டும் கிடையாது. அவருமே நன்றாகத்தான் அந்த சிறுமியை பார்த்து கொண்டிருந்திருக்கின்றார். அப்படி எதிர்காலம் குறித்த கவலை இருந்திருந்தால் அவர் ஏதாவது ஒரு நல்ல சிறுவர் இல்லங்கள் இருக்கின்றன, இல்லாட்டி ஏதாவது ஒரு விடுதிகளில் படிப்பு சார்ந்த விடுதிகளில் வந்து சேர்த்து விட்டு அங்கே கல்வியை கொடுத்திருக்க முடியும். ஆனால் ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தார் என்றது தெரியவில்லை. ஆகவே நிச்சயமாக விசாரணைகளின் முடிவில் வந்து குற்றவாளிகளுக்குரிய தண்டனை கிடைக்கும் என்று எல்லாருக்குமே தெரியும். ஆகவே இந்த ஒரு விடயத்தை தான் நான் உங்களுக்காண்டி எடுத்துக்கொண்டு வந்தேன்னா, இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.